Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் Jayanthi Ravi அவர்கள் இருக்காங்க. ஆன்மீகம் சார்ந்த நிறைய சந்தேகங்கள் அவங்க கிட்ட தொடர்ந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியில கார்த்திகை தீபம் பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறோம். கார்த்திகை தீபம் அந்த ஒரு நாள் மட்டும்தான். ஆனா இந்த மாதம் முழுக்கமே தீபம் ஏற்றக்கூடிய முறை இருக்கு. உங்களுக்கு ஏதாவது வேண்டுதல் இருக்கு அப்படின்னா தினமும் காலையில வந்து நீங்க விளக்கேத்துனீங்கன்னா நீங்க வேண்டினதெல்லாம் நடக்கும். அவ்வளோ வந்து வலிமையான ஒரு மாதம் கார்த்திகை அப்படின்னு சொல்றாங்க. இந்த கார்த்திகை தீபத்துல தீபம் ஏற்றும் முறை எப்படி?
கார்த்திகை மாதத்தில் வந்து தீபம் வந்து தொடங்குனதுலேருந்தே ஏற்றணும்.
ம்
கார்த்திகை தொடங்குனதுலேருந்தே ஏற்றணும். முதல்ல ஏன் ஏற்றணும்னா, நம்ம கார்த்திகை மாதம் வந்து பார்த்திங்கன்னா காலபுருஷன் எட்டாம் பாவத்தில் உட்கார்ந்துருக்குது. எட்டாம் பாவம் நம்ம ஆயுள் காரகன், நம்ம மறைவு ஸ்தானம், இருட்டு ஸ்தானம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம்
எப்போ நம்ம கார்த்திகை மாதத்தில் நமக்கு அந்த ஸ்தானத்தை வந்து நம்ம பவர்ஃபுல்லாக ஆக்கணும்.
ம்
ஏன்னா அந்த ஸ்தானம் வந்து நம்மளுக்கு ஆயுள் காரகனால நம்மளுக்கு எல்லாமே மந்தத்தனமாக, எல்லாமே சுகமில்லாத தன்மை, அந்த மாதிரி அடிக்கடி எல்லாம், ஏன்னா பனியும் விழும், அந்த இதெல்லாம் நம்மளுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
அதனால அந்த இடத்த வந்து நம்ம வெளிச்சமாக, ஏன்னா சூரியனுடைய அளவு கம்மியாக இருக்குது.
ம்
சூரியன் அளவு இருந்தால் தான் நம்மளுக்கு ஆயுள் நல்லா இருக்கும். அப்போ சூரியன் அளவு கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு அந்த வெளிச்சத்தின் தன்மையை நம்ம நம்மளாவே உருவாக்கக்கூடியது தான் நம்ம கார்த்திகை மாதத்தில் நம்மளுக்கு அதை செய்ய வச்சிருக்காங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் அந்த சூரியனுடைய அளவு மட்டும் இல்லாமல் சந்திரனான சந்திரன் நீச்சமாக இருக்கும்.
ம்
அப்போ சந்திரங்கும் போது இரவு நேரத்தில் வந்து வெளிகள், இரவு நேர உடைய ஒளியும் நம்மளுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி அர்த்தம். அதனால இந்த இடத்தில் வந்து நம்ம கார்த்திகை தீபத்தில் ஈவினிங் நேர விளக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால கார்த்திகை மாதத்தில் சு நம்ம வீட்டுக்கு முன்னால் வந்து முத்தம் தெளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே விளக்கேற்றிட்டு மாடக்குழியில் விளக்கேற்றின பிறகு நம்ம வந்து முதல் விளக்கு ஏற்றும் போது நம்ம வீட்டுக்கு முன்னால் வைத்து ஒரு ரெண்டு விளக்கு வச்சு பூஜை பண்ணணும்.
ம்
வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு ஒரு நெய்வேத்தியம் வைத்து பூஜை பண்ணிட்டு குங்குமம் வைத்து ரெண்டு த ரெண்டு விளக்குக்கும் அர்ச்சனை பண்ணிட்டு அந்த ரெண்டு விளக்கையும் இந்த வெத்தலை பாக்கோட சேர்ந்து எடுத்துகிட்டு போய் வீட்டு நிலவாசலுக்கு ரெண்டு பக்கம் வச்சு அந்த ஒரு ஸ்வீட்டோட வச்சு வச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த ஸ்வீட்டை ரிட்டன் எடுத்துகிட்டு வந்துடணும்.
ம்
இந்த ஸ்வீட்டோட கொண்டு போய் நம்ம நிலவாசலில் கொண்டு போய் வைக்கணும்.
ம் ம்
வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சாமியை கும்பிட்டு அந்த ஸ்வீட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெகுலராக வ விளக்கேற்றுறது, கார்த்திகை தீப விளக்கேற்றுறது இந்த மாதிரி தினமும் இப்படி செய்யணும்.
இந்த மாதம் ஃபுல்லாவே இந்த மாதிரி ஏற்றலாம்.
தொடக்கம் வந்து இப்படி முதல் துவக்கம் விளக்கேற்றும் போது வெத்தலை பாக்கு பழத்துடன் விளக்கை வந்து வெளியே எடுத்துகிட்டு போகணும்.
ஓகே. ஆ. ம் ம்
ஒரு ஸ்வீட்டோட எடுத்துகிட்டு போய் அந்த விளக்கை வந்து ரெண்டு விளக்கையும் அந்த பக்கம் இந்த பக்கமும் ஏற்றுற மாதிரி ஏற்றுக்கணும்.
ம் ம்
மாடக்குழி விளக்கு தவிர நம்ம ரெகுலராக மாடக்குழி விளக்கு ஏற்றுறது, அது போக கார்த்திகை தீப விளக்கு வந்து நம்ம நிலவாசலில் வைத்து ஏற்றுறக்கூடியதாக இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம் ம்
இந்த ரெண்டு பக்கமும் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே வரணும்.
ம்
அதாவது வெத்தலை பாக்கு பழத்தை வீட்டுக்குள்ளே எடுத்து சாமி ரூமில் வச்சுட்டு அதில் உள்ள ஸ்வீட்டை நம்ம சாப்பிட்றணும் அப்படிங்கிறது தான். மொதல் விளக்கு ஏற்றுறேன்னா கூட நீங்கள் இந்த மாதிரி ஏற்றுனீங்கன்னா கூட ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி விளக்கு ஏற்றுட்டு கார்த்திகை ஒன்றுலேருந்து நம்ம ஆரம்பித்து ஏற்றணுன்னா ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த ஏ ஏற்றின பிறகு இது நம்ம ஈவினிங்னா கண்டிப்பாக ஏற்றணும். அது ஆனால் சில பேர் காலையில் ஏற்றுறது நல்லது தான். காலையில் ஏற்றும் போது ஏன்னா சூரியனுடைய அளவு கம்மியாக இருக்கிறதுனால தான் நம்ம வெளிச்சத்தை நம்ம நம்மளாக உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். அதனால் காலையில் ஏற்றும் போது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, காலையில் கோயிலில் போய் கோயிலுக்கு வந்து சாமி சிலைக்கு வந்து அது அபிஷேகம் பண்ணிட்டு தண்ணி எடுத்து இவங்க கையால் அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரே சிலை என்னன்னா பிள்ளையார் தான். மற்ற சிலைகள் வந்து இவங்க கையால் அபிஷேகத்துக்கெல்லாம் விட மாட்டாங்க. ஆனால் பிள்ளையார், அதாவது அரச மர பிள்ளையார், அந்த மாதிரி குளத்தங்கரை ஆற்றங்கரை உள்ள பிள்ளையாருக்கு வந்து அவங்க கையால் தண்ணி ஊற்றி அபிஷேகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கே விளக்கேற்றிட்டு வந்தால் கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, அப்புறம் நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் தடை, கோர்ட் கேஸ் வழக்குகள் தடையாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த தடைகளெல்லாம் நீக்கக்கூடியது, அதெல்லாமே நமக்கு இங்கே நீக்கக்கூடிய இடமாக இருக்கும். இந்த காலை விளக்கில் பிள்ளையாருக்கு தண்ணி ஊற்றி அந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிட்டு நீங்கள் விள விளக்கேற்றும் போது அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுவும் நீங்கள் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி விளக்குகள் ஏற்றுறது நம்மளுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் கார்த்திகை தீபத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மாதமும் எரிக்கிற மாதம் மாதிரி இருக்கும். அதாவது ஐப்பசி மாதம் பட்டாசு போட்டு எரித்து நம்ம ஒரு கிருமிகளை கொல்லுவோம். கார்த்திகை மாதம் வந்து பனை ஓலை வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். பனை மரம் வந்து இங்கே விசேஷமாக இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா இருக்கிறதுல மரங்களில் ரொம்ப உயரமான மரம் வந்து பனை மரம். இது வந்து பிரபஞ்ச சக்தி ரொம்ப இழுக்கும். அதனால தான் பனை மரத்தில் அவ்வளோ நன்மைகள் இருக்கும். ப பனை மரத்து நொங்குனாலும் சரி, பனங்கிழங்குனாலும் சரி, அதில் உள்ள எல்லாமே போதை பொருளுக்குள்ள கூட அது பவர்ஃபுல் தான், நம்மளுக்கு நம்ம வலிமை வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். அதனால அந்த பனை மரத்துக்குள்ளதை வந்து நம்ம வந்து அங்கே பவராக யூஸ் பண்ணுவோம். அதனால கார்த்திகை மாதத்தில் சூந்து கொச்சி கொளுத்துதல் அப்படி சொல்லிட்டு ஒன்று உண்டு. அது வந்து இப்போ மங்கி போச்சு. அந்த சூந்து கச்சி எங்கே இருக்குன்னே தெரியாது. ஆனால் திருநெல்வேலி அந்த சைட்லாம் சூந்து கொச்சி கொளுத்துதல் அப்படின்னு இருந்தது. ஆனால் இப்போ கூட அந்த பக்கம் இருந்த மாதிரி தெரியல. அந்த அதாவது மாவழி அப்படிம்பாங்க. மாவழினா அதாவது தீபவழி மாவழி அப்படின்லாம் உண்டு. மாவழினா சூந்து குச்சியை வச்சு அப்படி சுற்றுவாங்க. அந்த சுற்றுதல் வந்து அவ்வளோ நல்லது. இப்படி இப்படி ரெண்டு அப்படியே சுற்றுவாங்க. சுற்றும் போது நம்மளுடைய நெகட்டிவ் எல்லாம் போய் பாசிட்டிவாக வீட்டுக்குள்ளே வந்து வர்ற மாதிரி அர்த்தம். ஆனால் அது வந்து சுஸ்திக் மாதிரி திரும்ப ரீசைக்கிள் மாதிரி பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு பாவங்க முடிச்சு எட்டாம் பாவம் திரும்ப தொடக்கம் மாதிரி, அடுத்த தொடக்கம் மாதிரி. கல்யாண வாழ்க்கை வரைக்கும் ஒன்று, கல்யாண வாழ்க்கையிலேருந்து இன்னொன்று தொடங்கும், கல்யாண கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறம் ஒரு வாழ்க்கை தொடங்கும். அந்த மாதிரி தான் இங்கே வரும். அதனால இந்த சூந்து குச்சி வச்சு சுத்துதல் வந்து அது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சொக்கப்பானை எரித்தல் அப்படிங்கிறதும் உண்டு. அப்போ ஐப்பசி மாதம் வெடி வைத்து எரி எரித்தல், கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா பனைமரத்து ஓலைகள் அதெல்லாம் வைத்து சொக்க பனைமரம் அப்படி நீளமாக பிரம்மாண்டமான ஒரு இதை உருவாக்கி நடுவில் பனைமர கம்பை நட்டுவாங்க. பெரிய பனைமரத்தை கட் பண்ணி அதை நடுவில் வச்சு அதை சுற்றி பார்த்தீங்கன்னா பனை ஓலைகளை ந நிரப்பி வச்சு அதில் வந்து நம்ம ஏ ஏற்றுவாங்க.
ம். ம்.
அதாவது தீப ஒளி அன்னைக்கு, கார்த்திகை தீபம் அன்னைக்கு சொக்கப்பானை ஏறுத்தல்.
ம்.
அது பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே வரைக்கும் அப்படி அது வந்து கோயில்களில் வைக்கிறது.
ம்.
வீட்டுகளில் சூந்து கொச்சு கொளுத்துதலும் கோயில்களில் சொக்கப்பானை ஏறுத்தலும் உண்டு. இது இருக்கு இல்லையா, நம்ம விளக்கு ஏற்றிக்கிட்டே இருப்போம், அதோடைய திரியெல்லாம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த திரியை என்ன பண்ணுன்னு தெரியாது, அந்த மிச்ச எண்ணெயை என்ன பண்ணுன்னு தெரியாது.
ம்.
அப்பங்கும்போது அதெல்லாம் எடுத்து சேகரித்து வைத்து இந்த பனை ஓலையை வீட்டுக்கு முன்னால் ஒரு பனை ஓலையை நாலஞ்சு பனை ஓலையை எடுத்துக்கலாம், இல்லாட்டி ரெண்டு பனை ஓலையை எடுத்து இந்த திரி இந்த எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி எரிச்சிங்கனாலும் அது உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
ம்.
இந்த மாதிரி கார்த்திகை தீபம் முடிஞ்ச பிறகு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தீபம் எலி எரிஞ்சு முடிச்சதுக்கு பிறகு இந்த மாதிரி எரிக்கிறதும் ரொம்ப விசேஷமான உங்களுக்கு கெட்ட சக்திகள் கெட்ட இதுகள்லாம் உங்களை விட்டு ஓடிவிடும்.
ம்.
ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே. அந்த பழைய விளக்குகள் எல்லாத்தையுமே நம்ம அதிலேயே போட்டு எரிச்சிடலாம் இல்லையா?
போட்டு எரிச்சுக்கலாம். இந்த பழைய விளக்குல உள்ள திரி எண்ணெய் எல்லாம் வலிச்சு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு இந்த சொக்கப்பானை கொளுத்தும் போது அதையும் சேர்த்து வச்சு கொளுத்தும் போது நல்லா இருக்கும்.
ம். ம்.
இல்லாட்டா உங்கள் வீட்டிலே பனை ஓலை ரெண்டு மூணு கீற்று மட்டும் எடுத்து அதில் வச்சு நீங்கள் எரிச்சிங்கனாலும் அதை ஒரு மை மாதிரி இங்கே எடுத்து பயன்படுத்தினாலும் உங்களுக்கு ரொம்ப பவராக இருக்கும்.
ம். ம். ஓகே. கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம வீட்ல என்ன மாதிரியான பூஜை முறைகள் நம்ம பண்ணணும் மேடம்?
கார்த்திகை தீபம் வந்து விளக்கு வந்து மொத்தம் இருபத்தி ஏழு விளக்கு, ஐம்பத்தோரு விளக்கு, நூற்றி எட்டு விளக்கு அப்படிங்கிற மாதிரி உங்கள் கணக்கு.
ம். ம்.
இருபத்தேழு விளக்குனா இருபத்தேழு நட்சத்திரங்கள் விளக்குகளை எடுக்கலாம். அதை கார்த்திகை தீபம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கதவு ஜன்னல் எந்த மர பொருள் நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒளி வரக்கூடிய இடத்துலலாம் நம்ம ஜன்னல் கதவை வச்சு நம்ம வந்து பாதுகாப்புக்காக வச்சுருப்போம். அந்த பாதுகாப்பு அரணுள்ள அந்த கதவு ஜன்னலை எல்லாம் தொடச்சி நல்லா தண்ணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்து அதுக்கு வந்து நம்ம பச்சரிசியை ஊற போட்டு அந்த பச்சரிசியை அரைச்சி அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டு, வேறு எதுவுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா போட வேணாம், மணம் சேர்க்குறேன் அதை சேர்க்குறேன்லாம் நீங்கள் போட வேண்டாம்.
ம். ம். ம்.
சும்மா மஞ்சள் பச்சரிசியை மட்டும் போட்டு நல்லா கூழ் மாதிரி க வச்சுக்கணும்.
ம்.
நல்லா கையை வச்சா நீங்கள் ஒட்டுற மாதிரி இருக்கும்.
ம்.
அதை வந்து உங்கள் கை பாதம் உங்கள் கையில் உள்ள ப உள்ளங்கை வந்து அப்படியே வந்து படணும். உள்ளங்கை வந்து அந்த அச்சு வந்து கதவில் படணும்.
அச்சு. ம். ம்.
பட்டு ஒவ்வொரு மேல் கீழ் எல்லா பக்கமும் படணும். அதே மாதிரி கதவில் வந்து பட்டை போடுதல், அந்த மாதிரி பட்டை போட்டு எல்லா கை அச்சிலையும் குங்குமம் வைப்பாங்க.
ம்.
குங்குமம் வச்சு அப்படி எல்லா கதவு ஜன்னலையும் வைப்பாங்க. ஒரு ஜன்னல் விட மாட்டாங்க. கதவு ஜன்னல் வீட்டுக்குள்ள உள்ள எல்லா ஜன்னலும்.
அது எதுக்காக மேம் அந்த மாதிரி கையச்சு வைக்கிறாங்க?
இது வந்து என்னன்னா நம்ம வீட்டில் உள்ள நெகட்டிவ் ஃபுல்லாக, அதாவது இவ்வளோ அதாவது சூரியன் நீச்சமாகிற இடத்தில் வந்து சூரிய ஒளி கம்மியா இருக்கு, ஒரு வீடு இருண்டு இருந்தால் அந்த வீட்டில் தீய சக்திகள் உள்ளுக்கு வரும்னு அர்த்தம்.
ம்.
நம்மளுக்கு ஐப்பசி மாசம் சூரியன் வந்து ரொம்ப டவுன் ஆகி நீச்சமாக இருக்கும். அப்ப வந்து நமக்கு நெகட்டிவ் வந்து ஈஸியா உள்ளுக்கு உள்ளுக்கு நுழைஞ்சிரும். நம்ம என்னதான் வெடி போட்டு என்ன போட்டாலுமே நம்மளுக்கு வந்து அந்த நெகட்டிவ் உடைய தன்மை இருக்கிறதாக இருக்கும். அதனாலதான் அந்த சுத்தி வந்து நம்ம பாதுகாப்புக்காக நம்ம வந்து வீட்டை ஃபுல்லா அந்த அதுவும் மரம் மரத்தால் ஆன வுட்டு தான் அப்ப வச்சிருப்பாங்க, கதவு ஜன்னல்லாம் அதெல்லாம் அது வழியா அதை வந்து கிளீன் பண்ணி அதை வந்து நம்ம வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா ஆக்குற மாதிரி ஆக்குவாங்க. இந்த பச்சரிசி மஞ்சள் போடும்போது மங்களகாரகனாக எல்லாமே மங்களத்தன்மை, இனிமே மங்கள விஷயங்கள் எல்லாமே உருவாகிற மாதிரி இருக்கும். அதனால நம்மளுக்கு ஃபுல்லாவே அதை கிளீன் பண்ணி அந்த எட்டாம் பாவத்துக்குள்ளது ஆயுள் காரகனாக இருக்கிறதுனாலையும் நம்ம வந்து ஃபுல்லாவே அதை கிளீன் பண்ணி சுத்தம் பண்ணி அந்த மாதிரி வைப்பாங்க. வச்சு அதை வந்து ஆஹ் அதுக்கப்புறவு தான் விளக்கேற்றுதல். நம்ம எங்கெல்லாம் வச்சிருக்கோமோ அங்கெல்லாம் விளக்கேற்றணும். எந்த வீட்டுக்குள் ஒவ்வொரு நிலைவாசலிலும் விளக்கு வைக்கணும். ஒன்று அல்லது ரெண்டு விளக்காச்சும் வச்சுட்டே வரணும். கா கடைசியாக கொல்லப்புறம் வரைக்கும் வைக்கணும். கொல்லப்புறத்தில் அதாவது மாட்டுச்சாணம் தொழுவம், குப்பைமேடு எல்லா இடத்துலையும் விளக்கு வைக்கணும். ஏன்னா எல்லா அணு அணுவா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம நம்மளுடைய ஒளியின் தத்துவத்தை அங்கே புகுத்துறோம். புகுத்துனீங்கன்னா எந்த இடத்துலையும் தீய சக்திகள் ஒதுங்கி பதுங்காது அப்படிங்கிறது, அந்த ஒளி வந்து எல்லாத்தையும் விரட்டி அடிக்கிறோம் அப்படிங்கிறதுனால எல்லா இடத்துலையும் விளக்கு ஏற்றுவாங்க. அதே மாதிரி நான் வந்து விளக்கு ஏற்றும் போது எப்போதுமே பின்வாசலை திறந்து வைக்காதீங்க, முன்வாசல் மட்டும் திறந்துங்க அப்படிமா. ஆனால் இந்த விளக்கு ஏற்றும் ஏற்றும் போது உள்ளுக்குள்ள மெயின் விளக்கு ஏற்றும் போது மட்டும்தான் மின் பின்வாசலை பூட்டி இருக்கணும். மெயின் விளக்கு ஏற்றி கும்பிட்டதுக்கு அப்புறம் பின்வாசலை திறந்து எல்லா இடத்துலையுமே விளக்கு வச்சுட்டு கீ முன்னாலேருந்து பின்னால் வரைக்கும் ஜெகஜோதியா வீடு வந்து இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் கெட்டது வராது, சீக்கிரம் நல்ல விஷயங்கள் மங்களகாரகனாக உள்ளுக்கு வருவாங்க அப்படிங்கிறதுனால அந்த விளக்கெல்லாம் வைக்கணும். இந்த விளக்கு வைக்கும்போது இருபத்தேழு விளக்கு வைக்கிறோம் வீட்டு முன்னால். அந்த மெயின் விளக்கு, வீட்டுக்குள்ள உள்ள மெயின் விளக்கில் இருபத்தேழு விளக்கையும் வச்சு திரியெல்லாம் போட்டு அதுக்கு பூஜை எல்லாம் பண்ணி நைவேத்தியமாக கொலக்கட்டை வைப்பாங்க. பச்சரிசி கொலக்கட்டை வைப்பாங்க. அந்த பச்சரிசி கொலக்கட்டை விட பனை ஓலை கொலக்கட்டை இங்கே விசேஷமாக இருக்கும். ஆனால் பனை ஓலை கொலக்கட்டையும் வைப்பது இங்கே சிறப்பாக இருக்கும். பிடி கொலக்கட்டை இந்த மாதிரி பூரணம்லாம் வைக்கணும் தேவையில்லை. பிடி கொலக்கட்டை இல்லாட்டா இந்த இந்த கொலக்கட்டை பனை ஓலை கொலக்கட்டைலாம் வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த பூஜை வந்து வீட்டுக்கு முன்னால் வச்சுட்டு உடனே கொலக்கட்டை வைக்கணும்னு இல்லை. எப்படி முதல்ல விளக்கேற்றி, அதாவது தீப திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் போதே நம்ம வீட்டில் விளக்கு ஏற்றிடணும். ஏற்றிட்டு அந்த வரிசையாக எல்லா விளக்கையும் வச்சுட்டு அப்புறம் வீட்டில் கொலக்கட்டை வைப்பாங்க. கொலக்கட்டையை வச்சு திரும்ப கொலக்கட்டையை வைத்து வீட்டுக்குள் மெயின் விளக்குல வச்சு பூஜை எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வெளியில எல்லாம் எல்லாரும் மங்களகரமாக இருக்கணும். அந்த ஒளியில் நீங்கள் என்ன ரூபத்தை பார்க்குறீங்களோ அந்த ரூபமாக நீங்கள் அடுத்த வருஷம் காட்சி கொடுப்பீங்க. அதனால நீங்கள் நல்லா ட்ரெஸ் போட்டு நல்லா அலங்காரம் பண்ணி பூக்கள் வச்சு அதெல்லாம் வச்சு நீங்கள் அந்த ஒளி தீபத்தில் நீங்களும் மகாலட்சுமி அம்சமாக தெரிஞ்சீங்கன்னா, அதாவது எட்டாம் பாவம் வெறும் ஆயுள் ஸ்தானம் மட்டும் இல்லை, திடீர் மகாலட்சுமி மகாலட்சுமி உருவாகிறது அதாவது மறைவு ஸ்தானத்தில் புதையிலிருந்து தான் இருப்பா.
புதஞ்சி கிடப்பா மகாலட்சுமி.
ம்.
அந்த மாதிரி புதையும் இடத்தில் தான் இருக்கிறா. அவளை வந்து நீங்கள் உருவாக்கி கொண்டு வரீங்க, அவ்வளோதான்.
ம்.
அப்பங்கும்போது நீங்கள் மகாலட்சுமி அம்சமாக உங்களை நீங்கள் உருவாக்குனீங்கன்னா அந்த இடத்துல செல்வ நிலையும் உயரும். அதனால உங்களையும் அலங்காரம் பண்ணி வீட்டையும் அலங்கரித்து பண்ணினீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
நிச்சயமா. இன்னைக்கு நிகழ்ச்சியில கார்த்திகை மாதம் முழுவதும் என்ன மாதிரி வழிபாடு பண்ணணும், குறிப்பா கார்த்திகை தீபம் நம்ம எப்படி வந்து கொண்டாடலாம், இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப தெளிவா எங்களுக்காக சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.